டிஆர்பி ராஜா இன்றைக்கு அவர் அவதூறு செய்தியை பரப்பி இருக்கிறார்கள். ஆகவே அவரெல்லாம் மக்கள் பணிக்கே லாயக்கு இல்லாதவர், மக்கள் சேவைக்கே லாயக்கு இல்லாதவர். ஆகவே ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு நாடகம் நடத்துகிற நாடக கம்பெனி நீங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மக்கள் முதலமைச்சரை குறை சொல்வதற்கு எந்த யோகியதையும் இல்லை, தகுதியும் இல்லை, திராணியும் இல்லை. ஏதேனும் இந்த நாடக கம்பெனிக்கு, இந்த கொத்தடிமைகளுக்கு, ஸ்டாலினுக்கு சந்தேகம் இதில் இருந்தால் மாணவர் அணியை தூண்டிவிட்டு இங்கே போராட்டம் நடத்துகிறார்கள். எதற்கு போராட்டம்? நீங்க தான் முதலமைச்சர், நீங்க தான் முப்பத்தெட்டு எம்பியை கையில் வச்சிருக்கிறீங்க, யோகியதை இல்லை. நீங்க என்ன சோற திங்கிறீங்களா, என்ன திங்கிறீங்க? ஏதாவது அறிவு இருக்கா? அடிப்படை அறிவு இருக்கா உங்களுக்கு? எதுவுமே தெரியாம மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வரையறை இல்லையா? எல்லை இல்லையா? இந்த நாடகத்துக்கு ஒரு முடிவு இல்லையா? இந்த இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா உங்க கூட இருக்காருல்ல உதயச்சந்திரன் ஐஏஎஸ், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார்ல, இப்ப நிதித்துறை செயலாளராக இருக்காருல்ல மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் ஐஏஎஸ், அவர்கிட்ட கேளுங்கடா. கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்கடா. எதுவுமே அடிப்படை இல்லாம, ஆதாரம் இல்லாம, ஒரு இலவும் தெரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. நான்கு ஆண்டுல தமிழ்நாட்டு உன் ஆட்சியில சுடுகாடா போச்சு இந்த தமிழ்நாடு. இதை யார் கேட்கறது? போடுறா கார்ட்டூன். அதுல இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தை பத்தி கார்ட்டூனை போடு. இன்னைக்கு திறந்தோறும் திறந்தோறும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை, அதை போடுறா கார்ட்டூனு. இல்ல கள்ளக்குறிச்சியில அறுபத்தி நாலு பேர் செத்து மடிஞ்சாங்க, விலை மதிப்பில்லாத மனித உயிர் பலி போச்சு, நேற்று ஓராண்டு நிறைவு இருக்கிற உங்க அப்ப சாராயால காய்ச்சுறானே, அதை போடுறா கார்ட்டூனு. அதை மக்களுக்கு தெளிவுபடுத்து. அதுக்கு யோக்கியதை இல்லை. இந்த கீழடியை பத்தி நீ என்னடா சொல்றது? கீழடியை பத்தி இந்த தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கே கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழின தலைவராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஏன் உனக்கு ஏன் வயிறு எரியுது? அந்த வரலாறு உண்மை வரலாறு சொன்னா உனக்கு ஏன் வயிறு எரியுது? ஆகவே இது போன்று செய்வாரே ஆனால் டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலும் நடமாட முடியாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம்.
இபிஎஸ் குறித்து அவதூறு பரப்பினால் தமிழகத்தில் டிஆர்பி ராஜா நட முடியாது, அவர் செல்லும் இடமெல்லாம் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்த அண்மைச் செய்தியை பார்த்தோம்.